அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை தாமாக நடக்க போகும் நல்லவையாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். எந்தெந்த விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும் என்பது குறித்த முழுமையான கிரக நிகழ்வுகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக பல கிரக நிலைகள் இந்த தருணத்தில் சாதகமாக வலம் வருகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த 5 கிரக நிலைகள் உச்சபட்ச பலத்துடன் நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கின்றன. குரு, சனி, ராகு, கேது மற்றும் செவ்வாய் ஆகிய 5 கிரக நிலைகள் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வருகின்றன. அதை மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக ஆட்சி பலம் பெற்றும் 2, 3, 4 ஆகிய இடங்களிலும் அற்புதமாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே வளர்பிறை சந்திரனாக ராசியின் அதிபதி வலம் வரக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்பட்ட ஒரு சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் வித்யாகரகரான புதனும் அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சஞ்சரிக்கின்றனர். விரயத்தில் சூரியன் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. இப்படி நவகிரக நிலைகளுடைய அமைப்பிற்கு அதீதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தற்போது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் மிக வலுவாக குரு சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது கடகராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் தாமாகவே பல நல்ல விஷயங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் உருவாகி உள்ளது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் குரு மட்டுமல்ல, பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் வருமானம் திருப்திகரமாக அமையும். அஷ்டமத்தில் உள்ள சனி பகவானும் வக்ரம் பெற்றிருக்கிறார். சூரியன் விரயத்தில் இருந்தாலும் கூட உடல் நலனில் நல்ல திருப்திகரமான ஒரு சூழல் ஏற்படுகிறது. அலைச்சல் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் துரிதமாக மேற்கொள்வதோடு நீங்கள் திட்டமிட்ட நல்ல வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல விஷயங்கள்ல நீண்ட நாட்கள் தடை அல்லது தாமதம் ஏற்படும் என்று நினைத்த ஒரு சூழ்நிலையில் தாமாகவே சுப நிகழ்வுகள் தற்போது இந்த தருணத்தில் ஜூலை 2ஆம் வாரத்தில் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய பயணங்களில் அதிக நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. லாபத்தில் குரு நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைத்தபடியே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் குடும்பத்தில் மிக முக்கியமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குடும்ப உறுப்பினர்களிடம் தாமாகவே ஒற்றுமை அதிகரிப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. நீங்கள் நினைத்தபடி பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக கையாளுவதால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு வகையான வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான பணிகளை ஈடுபடுவதால் குடும்ப வருமானம் உயர்வதற்கான யோகம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடிய உங்களது உழைப்பிற்கு நிச்சயம் இந்த தருணத்தில் நல்ல பலன் உண்டு. அது மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக தீருவதற்கான யோகம் மிக வலுவாக உண்டு. அது மட்டுமல்லாது மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று கர்மத்தில் வீற்றிருக்கிறார். 13ஆம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தையும் லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு வருவது நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் சரியாகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும். கடன் சார்ந்த தொல்லைகளை அடைப்பதற்கான ஒரு வழி மிக வலுவாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடி புதிய விவசாயம் சார்ந்த பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்ளலாங்க. மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி கிடைப்பதோடு நீங்கள் நினைத்ததை விட உச்சபட்ச நன்மை நிறைந்து பெறுவதற்கான சூழல் மிகவும் வலுவாக உண்டு. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் மிக வலுவாக சனி பகவான் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. வக்ர சனியின் அமைப்பு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்களை குறைத்து விடுகிறது. உத்தியோக ரீதியாக தாமாக நடக்கவிருக்கும் நல்லதாக நீங்கள் நினைக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, இடமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக வக்ரசனியின் அமைப்பு காரணமாக உண்டு. அது மட்டுமல்லாது ராகு 9லும் கேது 3லும் நிலை கொண்டிருப்பதால் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தை மோட்சக்காரகரான கேது வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நிதானத்துடனும் பொறுமையுடனும் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அரசு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கடகராசிக்காரர்கள் உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. நிச்சயமாக மிக விரைவில் உங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை பல கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி பகவான் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் செவ்வாய், ராகு, கேது சிறப்பாக வலம் வருகின்றன. குருவும் லாபத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் மிக அற்புதமான புதிய தொழில் ரீதியான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டு. சர்வதேச அளவுல சந்தை நிலவரத்தில் எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில் ரீதியாக உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திப்பதால் நீங்கள் அதன் காரணமாக மிகப்பெரிய மாற்றங்களையும் புதிய ஆர்டர்களையும் பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட தொழில்துறை எந்த பணியாக இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமான லாபம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் திட்டமிட்டபடியே சுக்கிரன் ஜென்மத்திற்கு வந்திருக்கிறாருங்க. விரயத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதை விட ஜென்மத்தில் நுழைந்திருப்பது ஒரு வகையில் யோகமான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே கலைத்துறையில உங்களது படைப்புகள் இந்த தருணத்தில் வெளியாகும் போது மக்கள் மத்தியில் பிரம்மாண்டமான வரவேற்பை பெறக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. பல கிரக நிலைகள் கலைத்துறைக்கு மிகவும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்துல மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை விட உச்சபட்ச நன்மை மற்ற துறைகளை காட்டிலும் தாமாகவே கிடைப்பதற்கான யோகம் கலைத்துறையில் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்தபடி லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு நிறைந்து கிடைக்கும். மக்களின் ஆதரவை பெறக்கூடிய வகையில் உங்களது செயல்பாடுகள் அசூர பலம் பெற்று மிக பெரிய அளவில் வீரியத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை சிறப்பான முறையில் செய்யக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் அரசியல் சார்ந்த பணிகளுக்கு கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்றன. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஜென்மத்தில் வித்யாகாரகரான புதன் இருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. கல்வி ரீதியான பணிகளில் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கல்வி சார்ந்த பணிகளில் நிச்சயம் உண்டு. ராசியின் அதிபதியான சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக வருவதால் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் நிச்சயமாக மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பு நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். அதே போன்று விரய செலவுகளை அதிகமாக மேற்கொள்ள வேண்டிய சூழல் உண்டு. அவை விரய செலவுகள் சார்ந்த விஷயத்திலும் உணவு பழக்கம் சார்ந்த விஷயத்திலும் மற்றும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலனை அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு லாபத்திலும் சுக்கிரன் ஜென்மத்திலும் நிலை கொண்டிருப்பதால் பெண்மணிகளுக்கு பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எந்தவிதமான அறிகுறிகளும் இல்லாமலே மிக பெரிய அளவில் சுப நிகழ்வுகள் உங்களை திக்குமுக்காடக்கூடிய வகையில் தாமாகவே கிடைப்பதற்கான யோகம் பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி தாமாகவே பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்தவையாகவே நிச்சயமாக அமையும் கடகராசிக்காரர்களுக்கு.